இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்திடுவேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நுகம் நுகம் என்றால் என்ன? ஏரிலும் வண்டியிலும் காளைகளை பூட்டும் மரம், எருதின் மேல் வைக்கப்படும் மரத்தடி. அது எதை சுட்டிக்காட்டுகின்றது? பாரம், சுமை. சரி, அவன் நுகம் என்கிறாரே, அவன் என்பது யாரை இங்கே குறிக்கின்றது? சாத்தான் உங்கள் மேல் இருக்கின்ற சத்ருவால் உருவாக்கப்பட்ட பாரத்தை, கவலையை, இழப்பை, தடங்கல்களை, கெட்ட பழக்கங்களை, சாபத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முறித்து போடுவாராம். நம்மேல் இருக்கின்ற தீயோனின் நுகம் எடுத்து போடப்பட்டாலே அதைத் தொடர்ந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மேல் உள்ள கட்டுகளும் அறுந்து போகும். கட்டுகள் என்பது எதை குறிக்கின்றது? நம்மை எவையெல்லாம் கட்டி, அதாவது அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றதோ அவைத்தான். பணத்தாசை, பொருளாசை, மொபைல் போனிலேயே அடிமைப்பட்டு கிடப்பது, பொறாமை, சோம்பேறித்தனம், இப்படி நாம் எவற்றிற்கெல்லாம் அடிமைப்பட்டு இருக்கின்றோமோ அவையெல்லாம் நம்மை விட்டு எடுத்து போடப்படும் என்று இயேசு கூறுகிறார். இப்போது மறுபடியும் வசனத்திற்கு செவி கொடுங்கள், நன்றாக விளங்கும். இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்திடுவேன். எப்படி இயேசுவால் இதை செய்ய முடிகிறது என்று சிந்தித்தீர்களா? நம்மை நுகத்தடியில் இருந்து விடுதலையாக்கத்தான் அந்தோ கொடூரமான சிலுவை மரணத்தை அவர் ஏற்றார். அந்த கேடு அடைந்து கடைசி துளி இரத்தத்தையும் தண்ணீரையும் நமக்காக சிந்தி உயிர் விட்டார். அவரது சிலுவை மரணமும் உயிர்ப்புமே நம்மை விடுதலையாக்கியது. பிசாசானவன் மனிதர்களை பயம், கவலை, டிப்ரெஷன் போன்ற உணர்வுகளை அவர்களுக்குள் கொண்டு வந்து ஒரு பொம்மை போல் மாற்றி தன் சாவிக்கு ஏற்ப ஆடுபவர்களாக மாற்றி வைத்திருக்கின்றான்.
அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. அதற்கு நமக்கு எது உதவும் தெரியுமா? இயேசுவின் சிறகின் நிழல். அதனுள் நாம் வந்துவிட்டால் அவனால் உங்களை எதுவும் செய்ய முடியாது. இயேசுவே கூறுகிறாரே, சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்பதாய். இந்த வசனத்தை விசுவாசித்து சொந்தமாக்கிக் கொண்டு விடுதலையை விரும்பி ஜெபியுங்கள். உங்கள் பாரமெல்லாம் விலகி மனம் இலகுவாகி லேசாகி அந்த ஆத்தும அமைதியையும் நிலையான மன மகிழ்ச்சியையும் உணர்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இப்போதே எங்கள் மேல் இருக்கும் எல்லா நுகங்களையும் முறித்து போடும். எங்கள் குடும்பத்தின் மேல் உள்ள எல்லா கட்டுகளையும் அறுத்து விடுதலையோடு நாங்கள் உம்மை துதிக்க உதவும், நன்றி செலுத்த உதவும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.